தன்னுடைய மதிநுட்பத்தால் மற்றவரை மயக்கக்கூடிய என் மனதிற்கினிய மிதுன ராசினியர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் என்றால், ஒரே ஒரு விஷயம் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கலாம். இந்த பன்னெண்டு ராசியில உண்மைக்கே உண்மை சொல்லணும்னா ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய இந்த மாதம், எஸ்பெஷலி இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு ராசி என்ன அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக மிதுன ராசி தான். ஏன்னா கிட்டத்தட்ட லக்னம் என்று சொல்லக்கூடிய கேந்திரம், நான் லக்னமா தான் எடுப்பேன் அதை, ஓகே. அந்த இடத்துல ஒன்றாம் இடத்துல கேந்திரத்திலே இந்த தடவை குரு சுக்கருடைய ஒரு இணைவு இருபதாம் தேதி வரைக்கும். இந்த பக்கம் ரெண்டாம் இடத்துல வந்து ராசிநாதன், எப்பயுமே ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் அமர்தல் அப்படின்றது ஒரு மிகச்சரியான யோகமான காலகட்டம். எனக்கு தெரிஞ்சு சூப்பர் என்ன தெரியுமா, இந்த பக்கம் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரம் ஆயிருக்காரு. அவர் வேற எங்கேயும் போல, அந்த வீட்டுல தான் இருக்காரு, இருந்தாலும் கொஞ்சம் வக்ரகதியில இருக்காருன்ற போது யாரெல்லாம் வேலை என்ற இடத்துல பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் வேலையை விட்டுட்டீங்களோ, நான் ஆரம்பிக்கும் போதே ஒரு விஷயம் சொன்னேன் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்தில் சனி வருகிறார், கர்மஸ்தானத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் ஆயிட்டு எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, வேலையில் பிரச்சனை இல்லை வேலையில் மாற்றம் வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கும் என்று. நிறைய பேருக்கு வேலை ஒன்றா போயிருக்கும், இல்லை வேலையில் வந்து ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கும், இல்லை ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காம இருந்திருக்கும். அப்படி யாரெல்லாம் இருக்கீங்களோ, இந்த வீடியோ உங்க கண்ணில் படுதோ எழுதி வச்சுக்கோங்க. எண்ணி பதினொன்னாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக புதிய வேலையில் போய் நீங்கள் அமர்வதற்கான வாய்ப்பை சத்தியமாக பிரபஞ்சம் கொடுக்கும். ஏன்னா சூப்பரா இருக்கு டைம் பீரியட். எனக்கு தெரிஞ்சு சனி வக்ரமாறுது அப்படின்றது பத்தாம் வீட்டுல உட்காந்துருக்கோம், சனி வக்ரமாறுதுன்றது கொஞ்சம் நல்ல விஷயம் தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒன்பதுக்கு வருவார் அவர் வரும்போது. அப்படியெல்லாம் கணக்கு எடுத்தோம் அப்படின்னா நம்ம ராசிநாதனும் கொஞ்சம் வக்ரமாயிருக்காரு, அதுதான் பிரச்சனை. எப்பயுமே ராசிநாதன் வந்து வக்ரமாகக்கூடாது. வக்ரமானான்னா நம்மளே என்ன பண்றோம்னு தெரியாத போது மற்ற வேலையெல்லாம் அப்படி கரெக்டாக பண்ணுவோம். ஸோ அது வக்ரமா இருக்கும்போது பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு அப்படியே ஒரு நாலு நாள் வந்து சூரியனோடு சேர்ந்து இருப்பார். அதுக்கப்புறம் மிஸ்டர் சுக்கிரனோடு உட்காந்துருவார். அப்படியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை ரெண்டு பன்னெண்டு ஒன்றாம் இடங்கள்ல இயங்க போறதுனால விட்ட வேலையை எல்லாம் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை இருக்க போகுது. நிறைய பேரோட முகங்கள்லாம் தெரிஞ்சிருக்கும், போன மாசம் நிறைய தெளிவு பிறந்திருக்கும், நிறைய ஞானம் வந்திருக்கும். இந்த தடவை வந்து யாரை எங்க எப்படி பழகணுன்ற ஒரு சிந்தனையும் யார்கிட்டையும் ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவும் வந்துடும். எடுக்கும்போதே சொன்னேன், தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய அப்படின்னு. அப்ப இந்த தடவை மதிநுட்பம் அதிகமாக போகுது மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஓகே, குருவோட பார்வை வேற லெவல்ல, சுக்கிரனோட பார்வை அதுக்கு மேல, எனக்கு சொல்லவே வேணாம். ரெண்டும் சேர்ந்து இந்த பக்கம் ஒரு இடத்தை பார்க்கறது அப்படின்றதே வந்து சூப்பர். அதுவும் ஏழாம் இடத்திற்கான பார்வை, வாவ். நிறைய சொசைட்டில ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாக போகிறது.
நிறைய பேர் தங்கம் வாங்குவீங்களோ அப்படிதான் தோணுது எனக்கு. தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்பெல்லாம் ஒன்னா தங்கத்தை வாங்குவீங்க, இல்லை தங்கத்தை வைப்பீங்க, ஏதோ ஒன்று உங்க ஜனன கால ஜாதகத்தை பொறுத்து குரு அந்த இடத்தில் இயங்க போகிறார். குருவின் மூலமாக பணம் வரணும், சுக்கிரன் இயங்கணும் அப்படியெல்லாம் பார்த்தோன்னா ஒன்னா நீங்க நகைக்கடையில கொண்டு போய் தங்கத்தை அடகு வைப்பீங்க, இல்ல நகைக்கடையில போய் தங்கத்தை வாங்குவீங்க. ரெண்டுல ஏதோ ஒண்ணு உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்ல என்ன தசாபுதி நடக்கிறது என்பதை பொறுத்து இயங்க போகிறது. ஸோ ஏதோ ஒண்ணு தங்கத்தோட கனெக்ட் ஆகுது. அது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு மேன்மையும் தரக்கூடிய அமைப்பாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஓகே, ரெண்டாவது பலன் என்னன்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட மிஸ்டர் செவ்வாய் போய் அமர்ந்திருக்கிற இடம் ரொம்ப ரொம்ப நல்ல இடம். பதினோராம் அதிபதி போய் நாலுல அமரலாமா? சூப்பர் இல்ல. நிறைய வந்து இடங்கள் மூலமாக ஒரு ஆதாயம், வித்தைகள் மூலமாக ஒரு ஆதாயம். ஆஹ் நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர்லாம் கத்துக்கலாமா, ஏதாவது ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணலாமா, ஏதோ ஒன்றை படிக்கலாமான்ற மாதிரி மனசுக்குள்ள அப்படியே ஓட போகிறது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த ஒரு மாத காலம் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலமாகத்தான் இருக்க போயிருக்கு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, இதுதான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ண போறீங்க. சில பேர் இடம் மாறுதல், வீடு மாறுதல், வீட்டுக்கு சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு திங்ஸ் வாங்குறது அப்படின்ற மாதிரி எல்லாம் அது இயங்க போகிறது. ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். பேச்சில் மட்டும் ரொம்ப கவனம், செயலில் நிதானம், இது ரெண்டை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான நேரமாகத்தான் இருக்க போகிறது. ஏன்னா மூன்றாம் அதிபதி வந்து ஆட்சி வாங்கியிருக்காரு அப்படின்னா சூப்பரான கேதுவோட இருக்காரு. அப்படிலாம் பார்க்கும்போது மூன்றாம் இடத்தில் கேது முயற்சி ஸ்தானத்தெல்லாம் ஒரு தடை கொடுத்துட்டு இருப்பாரு அப்படின்னா, சூரியன் வந்து நீ என்ன தடை கொடுக்கறது, நான் தான் இங்க உச்ச வாங்கிறேன், நான் தான் ஆட்சி வாங்கியிருக்கேன்ற மாதிரி அவருடைய ஆளுமையை காட்டும் போது யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்பந்தமா ஏதோ ஒரு தடை தாமதத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்களோ, பத்து மாசமா அப்ளை பண்ணி ஆதார் கார்டு வராம அல்லல் பட்டு கொண்டிருந்தீங்களோ, அத்துணை பேருக்கும் இந்த தடவை அது வருவதற்கான வாய்ப்புகள் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ இந்த தடவை வந்து அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு அனுகூலம்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அல்டிமேட்டா கிடைக்க போகுது. படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. நிறைய ஏஐ மூலமா உங்களுடைய அறிவு விரிவாக போயிருது. ஏன்னா புதன் அப்படின்னாலே வந்து லேப்டாப், அந்த பக்கம் ராகுவுடைய சேர்க்கை வேற, இதெல்லாம் பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. நிறைய வந்து உங்களுடைய ஆஹ் திடீர்னு வந்து ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் சேருவீங்க, அதன் மூலமாக திடீர்னு ஒரு விஷயத்த கத்துப்பீங்க. நிறைய வந்து என்ன சொல்றது அனிமேஷன் இந்த மாதிரிலாம் திடீர்னு உங்க மனசுக்குள்ள தோணும், அதெல்லாம் போய் படிக்கணும், அதெல்லாம் போய் பார்க்கணும்னு பண்ணுவீங்க. இல்லை நீங்களா அந்த மாதிரியான மூவிஸ்லாம் உங்க கண்ணில் படும், த்ரீ டி வியூலாம் பார்ப்பீங்க. ஸோ நல்லா இருக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை வந்து நிஜமாவே பலன் சொல்றதுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லலாம், யார் வேலை அப்படின்ற இடத்துல கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தீர்களோ, யார் வேலை அப்படின்ற இடத்துல வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இருந்து டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆகஸ்ட் மாசத்துக்கு அப்புறம் அல்டிமேட்டா இருக்க போகுது. ஸோ அதற்கான வாய்ப்புகளை இந்த தடவையிலிருந்து உங்களுக்கு வழங்குவதற்கு கிரகங்கள் தயாராகி விட்டது. ஓகே, நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டம். நிறைய சமுதாயத்துல ஒரு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், அந்தஸ்து, கௌரவம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது. அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் மேலோங்க போகிறது, ஒரு திருப்தி கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஓகே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது.
நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தால் மேற் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு தான். எல்லாமே கிடைக்க போகுது, எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். சரியா? அக்கௌண்ட்ஸ் ஐடிங்லாம் முடிஞ்சு போச்சு. சனி வக்கரமாயிட்டாரு, ஜாலியா இருக்கலாம். அப்பாடி, இன்னும் நவம்பர் மாசம் இருபத்தேழாம் தேதிக்கு அப்புறம் தான் சனி வந்து திரும்ப வருவார். ஸோ நூத்தி முப்பத்தொம்போது நாள் நம்ம கிட்ட இருக்கு, நூத்தி நாற்பது நாள். அதனால வந்து ஜாலியா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்குள்ள எப்படியாவது போன வேலையை இழுத்து கொண்டு வந்து விடலாம். ஸோ வேலை அப்படின்ற இடத்துல ஒரு ப்ரமோஷன், வேலை அப்படின்ற இடத்துல வந்து எதுவுமே வராம நிப்பாட்டிட்டு இருந்ததெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு சரியாகி அதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வர காத்திருக்கிறது. நீங்க வந்து அறுபது வயதை தாண்டி மிதுனராசிக்காரர்களாக இருந்தால் பேச்சில் மட்டும் கவனம் தேவை, செயலில் நிதானம் தேவை. இந்த பக்கம் சூரியனோட பொசிஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் மாமியாராவோ மருமகளாவோ, மருமகளா இருக்க மாட்டீங்க, ஒருவேளை இருந்தீங்க அந்த அளவுக்கு வேற வழி இல்லாம இருக்க வச்சதுனா கூட கொஞ்சம் ஆஹ் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய காலம். நீயா நானான்ற மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் வரும். கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு போய்க்கோங்க, வேற வழி இல்லை, பழகிடும் அப்புறமா. சரியா? அதனால வந்து கொஞ்சம் அடுத்தவர்களுடைய ஆஹ் கொஞ்சம் ஒரு மாதிரி கோபத்தாபங்களுக்கோ இல்லை நம்ம அடுத்தவங்களை கோவப்படுத்துற மாதிரியோ வேலையெல்லாம் நம்ம பார்ப்போம். அதனால அதுல மட்டும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, இந்த தடவை மிதுன ராசிக்காரங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா நிறைய பேர் குதிரை பார்ப்பீங்க. குதிரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லணும். ஓகே, மிதுன ராசிக்காரங்க குதிரை பார்க்கும்போது இதுவரைக்கும் தேங்கி இருந்த அனைத்தும் குதிரை வேகத்தில் இயங்க போகிறது என்பதை காட்டுவதற்கான ஒரு அறிகுறியாகத்தான் இந்த சமிக்கை உங்கள் கண்ணில் படும். அதனால குதிரை பார்த்தீங்க அப்படின்னா மிக நான் சொன்ன எல்லா பலனும் உங்களுக்கு அப்படியே நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு பிரபஞ்சம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது என்று அர்த்தம். இந்த தடவை நான் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஆகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. புதன்கிழமை புதன்கிழமை நரசிம்மருக்கு ஒரு வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். ஒரு பானகம் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு வாங்க. வாழ்க்கை மிகச்சரியான முறையில் அற்புதமாக மலர காத்திருக்கிறது.